அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த இஸ்லாமிய மார்க்கமானது இறை வேதத்தையும் இறை தூதர்களுடைய செயல்களையும் வைத்துத்தான் மனிதர்கள் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்ட நாள் முதல் இன்று வரை இஸ்லாம் வழிகாட்டி கொண்டிருக்கிறது மனிதர்களுக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த கொள்கையை உறுதி பெற நம்பி அதில் செம்மைப்பட்டு நாம் அதில் உறுதியாக இருக்க வேண்டுமெனில் நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த கணத்திலும் குரானை விட்டு ஹதீஸையும் ஹதீஸை விட்டும் குரானையும் என்று இரண்டையும் இரு பிரிவில் வைத்துவிட்டு இரண்டு திசையாக்கினோமே ஆனால் நிச்சயமாக அது ஒரு நேர்கோட்டில் நம்மை பயணப்படச் செய்யாது. அவ்வப்பொழுது நம்மை நாம் சீர்தூக்கி கொண்டு நம்மை நாம் இறை மார்க்கத்தோடு கூடுதலாக நாம் சிந்தனையை தூக்கி வைக்க வேண்டும். குறிப்பாக சமீப காலமாக ஏகத்துவத்தை ஏற்றிருக்கிற ஏகத்துவவாதிகள் மத்தியில் குரானை நீங்கள் பெரிதுபடுத்துவதில்லை என்கிற ஒரு கருத்தோட்டத்தை செயற்கையாக விதைப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் நீங்கள் இறை தூதரை எடுத்துக்கொள்ளுங்கள், அல்லது குரானையே நீங்கள் உற்று நோக்குங்கள். நோன்பு வை என்று ஒரு இடத்தில் இறைவன் கட்டளையிட்டு இருப்பான். அதே போல ஹஜ் செய்யுங்கள், அத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத்தலில்லா, அல்லாஹுக்காக நீங்கள் ஹஜ்ஜை செய்யுங்கள் உம்ராவை செய்யுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிட்டிருப்பான். இப்படி ஹஜ்ஜை பற்றி நாம் பேசுவதாக இருப்பின் இந்த ஒரு வசனத்தை தான் பேச முடியும். இதற்கு விளக்கமாக ஹஜ் எப்படி செய்வது, எத்துணை நாள், என்னென்ன காரியங்கள் என்று நாம் அந்த குரானை பார்ப்பதாக இருந்தால் அந்த ஒற்றை வரிக்கு 25-30 வரிக்கு மேல் நபிமொழியை படிக்க வேண்டும், அதை சொல்ல வேண்டும். அதுபோல் தொழுங்கள் என்று பல்வேறு இடங்களில் சொல்லப்பட்டாலும் தொழுகை என்கிற செயலை விவரித்து நாம் பார்ப்பதாயின் நாம் நபிமொழிகளை ஒற்றை வரி தொழுகை என்ற வார்த்தையை குரானில் படித்தால் அதற்காக பல நூறு வரிகளை நபிமொழியில் இருந்து படிக்க வேண்டிய அமைப்பு கட்டமைப்பு தான் குரானும் ஹதீஸும். இது இங்கே மட்டுமில்லை, இது முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது நமக்கு மட்டும், அவர்களது உம்மத்தான நமக்கு மட்டுமல்ல, இதேதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சமூகத்திற்கும், அதுதான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சமூகத்திற்கும். எந்த ஒரு இறை தூதரும் இறை செய்தியை பெறுவார், அதற்கு விளக்கமாக வாழ்வார். இந்த வாழ்க்கையானது எனக்கு அனுப்பப்பட்ட தூது செய்தியோடு ஒத்து போகும் பட்சத்தில் நீங்கள் என்னோடு சேர்த்து பின்பற்றுங்கள். ஆகவேதான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லும் பொழுது, குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், துஹிப்பூன அல்லாஹ, அல்லாஹ்வை நீங்கள் விரும்புவீர்களேயானால், முஹப்பத் வைத்திருப்பீர்களேயானால், அந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்துறோம். முஸ்லிம்கள் மத்தியில் முஹப்பத் என்ற வார்த்தை உண்டு, நேசித்தல் என்ற பொருள் கொண்ட அந்த வார்த்தை. அப்படி நீங்கள் அல்லாஹ்வை முஹப்பத் வைத்திருப்பீர்களேயானால் நீங்கள் ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்கள் என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள். ஆக இறை செய்தியையும் இறை தூதரது வாழ்க்கையும் பிரித்து பார்க்க முடியாது. இறை தூதர் அவர்களை பின்னோக்கினால் அவர் இழுத்து வந்து குர்ஆன் வசம் விட்டு விடுவார். குர்ஆனை பின்னோக்கினால் குர்ஆன் இழுத்து வந்து இறை தூதர் வசம் ஒப்படைக்கும். இப்படி இரண்டும் ஒன்றர கலந்து பயணிப்பதுதான் ஏகத்துவ கொள்கை. அதுதானே கலிமாவும் கூட. லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொல்வதனால் ஒருவன் முஸ்லீமாக ஆக முடியுமா? ஆக முடியாது. முஹம்மதுர் ரசூலுல்லாவை இணைத்தால்தான் அந்த லா இலாஹுக்கு நீ உயிரோட்டம் தர முடியும் என்கிற அற்புதமான கட்டமைப்பில் உருவாக்கப்பட்டது இந்த ஏகத்துவம். இப்படி குர்ஆனையும் ஹதீஸையும் விரும்புகிறவர்கள், குர்ஆனும் ஹதீஸும் என்ற அந்த சமத்துவ கொள்கையின்பால் இருப்பவர் ஒரு தனிநபருக்கு அடிமையாக மாட்டார். நீங்க பாருங்களேன், இறை தூதருக்கே அடிமையாகல பாருங்களேன். இந்த தூதர் இறந்து விட்டார் என்று யாரும் சொல்ல வேண்டாம் என்கிற சூழல் ஏற்படுகிறது. அந்த வேளையிலும் கூட நபிகளார் மீது உயிரை விட மேலாக நாம் இன்றைக்கும் அவர்களை நேசிக்கிறோம், நேசிக்க வேண்டும். அப்படி இருந்தும் கூட அவருக்கு ஒரு எல்லையை தீர்மானித்து இந்த பக்கம் கொள்கையின் பக்கம் வந்து நிறுத்தியது எது? இந்த குர்ஆனும் ஹதீஸும் தான். அதுல ஏதாவது ஒன்ன விட்டோம்னு வைங்க, என்னவாகும்? அங்க ஒரு தனிநபருடைய ஒரு வழிகாட்டுதலும் அந்த தனிநபர் துதிபாடுதலும் உள்ளே நுழைந்து விடும் என்பதனால் என்னவோ இஸ்லாம் இந்த குர்ஆனையும் ஹதீஸையும் அழகாக நம்மை பின்பற்ற வைத்திருக்கிறது. நாம் அதிகமாக குர்ஆன் வசனம் பேசுவதில்லையா என்றால் முற்றிலும் தவறு. ஏனெனில் நீங்கள் இந்த ஏகத்துவ கொள்கை பெரும்பாலும் பல நூற்றாண்டுகளாக பேசப்பட்டாலும் கூட சமீபத்திய சுமார் ஒரு 40 ஆண்டுகளாக எப்படி மக்கள் மத்தியில் இந்த கொள்கையை நாம் விதைத்தோம், இதில் நாம் மக்களை சரியான பாதையில் அறுவடை செய்தோம் என்றால் அடிப்படையில் குர்ஆன் வசனம்.
எல்லார் வீட்லயும் ஒரு காலத்துல ஷெல்ஃப்ல இருந்தது. இந்த ஏகத்துவம் வளரும் பட்சத்தில் என்னவானது? ஒவ்வொருடைய நாட்காட்டிலையும் கேலண்டர்ல குர்ஆன், கேலண்டர்ல குர்ஆன். பத்திரிகையில எப்படி அடிப்பாங்க? மேல வந்து ஹிஜ்ரி இத்தனாம் ஆண்டு அவனுடைய துவா பரக்கத்தா அப்படின்னு அடிப்பாங்க. இன்னைக்கு நபியை நேசிப்பவரோ நேசம் அல்லாதவரோ பாரக்கல்லாஹு லக்க வ பாரக்க அலைக்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் செய்த பிரார்த்தனை இது, இதனை பிரார்த்தனை செய்யுங்கள் என்று நபிமொழியை அச்சிட வைத்தோமே. நீங்கள் மணப்பதாக இருந்தால் மணக்கொடைகளை தாராளமாக வழங்கிவிடுங்கள் என்று இன்றைக்கு இன்று வரை பிரசுரத்தில் அந்த அச்சகத்தில் அப்படியே அந்த வாசகங்கள் இருக்க பொறிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், குர்ஆனை நேசிக்க வைத்தோம், நாம் ஹதீஸின்பால் மக்களை வென்றெடுத்தோம். குர்ஆனை படிக்க வைத்தோம், ஹதீஸை இறை தூதரை நேசிக்க வைத்தோம். ஹதீஸை படிக்க வைத்தோம், குர்ஆனை நேசிக்க வைத்தோம். இப்படி இரண்டையும் பிரித்து பார்க்க முடியாத ஒரு அற்புதமான கொள்கை என்பது இஸ்லாமிய குர்ஆன் ஹதீஸ் கொள்கை, வஹி மட்டும்தான் என்பது. இதை வைத்துவிட்டு குர்ஆனை இன்னும் நாம் படிக்க வேண்டும், மாற்று கருத்தல்ல, ஹதீஸையும் இன்னும் படிக்க வேண்டும். குர்ஆனையும் இன்னும் நாம் பார்க்கவில்லை, சரியாக படிக்கவில்லை என்றிருந்தால் ஆம், இந்த நூற்றாண்டல்ல, இன்னும் எத்துணை நூற்றாண்டானாலும் இன்னும் படிக்க வேண்டும். ஒவ்வொரு உணர்வுகளுக்கும் ஒரு பார்வை உண்டு குர்ஆனுடைய வசனங்களுக்கு, ஒவ்வொரு சூழலுக்கும் ஒரு கருத்தோட்டம் உண்டு. அதில் யாரும் மாற்று கருத்து கொள்ள முடியாது. அது தேவைதான், அந்த சிந்தனை வேண்டும் தான். ஆனால் ஹதீஸை கீழே இறக்கி வைத்துவிட்டு குர்ஆன் மட்டும் போதும் என்ற கருத்துக்கு வந்தோமையானால் எந்த ஒரு அமலிலும் நாம் முழுமை பெற்றவராக ஆகிவிட முடியாது. அல்லாஹ்வுடைய தூதரை மக்கள் எப்படி பார்க்க வச்சாங்க? நபிகள் பெருமானார் எப்படி பார்க்க வச்சாங்க? என்னை பாருங்கள், என்னுடைய செய்தி தனிப்பட்டதாக இருந்தால் ஒதுக்கி விடுங்கள், அது உலக செய்தியாக பார்த்து விடுங்கள், வெறும் முகம்மது என்பவருடைய வார்த்தை. அதுவே குர்ஆனோடு ஒத்து போகும் பொழுது, உங்களுடைய அமலோடு ஒத்து போகும் பொழுது, அது முகம்மது ஆகிய ஒரு நபருடைய வார்த்தை அல்ல, முகமதுர் ரசூலுல்லாவுடைய வார்த்தை. அது இன்னைக்கு இப்ப கூட நாம அதை உணர முடியும். இப்ப கூட சில செய்தியை வச்சு ஹதீஸ் என்று வந்திருந்தாலும் கூட அதை வைத்தே நாம் இன்னும் பலப்பட முடியும். உதாரணத்திற்கு ஒரு இன்றைக்கு நீங்கள் இரவில் உறங்கும் பொழுது நீங்கள் விளக்கை அணைத்து வைத்து விடுங்கள், ஏனெனில் அது உங்களுடைய வீட்டை பற்ற வைத்து விடும். அன்னைக்கு அதுதான். ஆமா, மக்கள் என்ன நினைச்சாங்க, இது தூது செய்தி, அதனால தானே ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்குது, பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஆனா அது அப்படியெல்லாம் இல்லை. ஏன் இன்னைக்கு தேவையில்லை. ஹரிக்கேன் விளக்கு வந்த போவே அது மண்ணெண்ணெய் ஊத்தி பத்த வச்சாலுமே அது ஆயில எரியிற விளக்கா இருந்தாலும் அது கண்ணாடி போட்டு க்ளோஸ் பண்ணிடுச்சு. அப்ப அன்னைக்கு தேவையில்லை, ஏன்னா அது எலி தூக்காது. அப்படின்னா இது ஒரு தூது செய்தியா எடுத்துக்க தேவையில்லை. இது மார்க்க வழிகாட்டுதல் இல்லை, உலகத்தில் ஒரு பாதுகாப்பு செய்தி. ஹெல்மெட் அணிஞ்சு போங்கன்னு சொன்ன மாதிரி.
ஹெல்மெட் போட்டு போங்க, லெப்ட்ல போங்கன்னு சொன்ன மாதிரி. அப்போ இத அப்ப அமலோட ஒத்த தேவையில்லை. இத சஹாபாக்கள் காலத்திலே ஒரு தடவை எக்ஸ்பீரியன்ஸ் பண்றாங்கல்ல, அனுபவம் பண்றாங்கல்ல. நபிகள் நாயகம் மதினாவுக்கு வந்த புதிது மகரந்த சேர்க்கைக்காக மரங்களை எல்லாம் ஒட்டி கட்டுகிறார்கள், கட்டி வச்சிருக்கிறாங்க. ரசூல்லா உள்ள வர்றாங்க மதினாவுக்கு, பார்த்தா மரம்லாம் தனித்தனியா நிக்காம ஜோடி ஜோடியா கட்டி வச்சிருக்காங்க. பார்த்தா நல்லாவே இல்லை. ரசூல்லா என்ன பாக்குறாங்க, ஏன்பா இதை அவுத்து விட்டு நல்லாவே இல்லையே, இதையே கட்டி வச்சிருக்கீங்க, அவுத்துருக்குன்னு அடுத்த கேள்வி கேட்காம எல்லாத்தையும் அவிழ்த்து விட்டுறாங்க. ஓரிரு நாட்கள்லயே மகசூல் வரப்போகுது. சில மாதங்கள் எடுத்திருக்கும். சில மாதங்கள் கழித்து நபிகள் பெருமான் நடவன் சொல்றாங்க, அல்லாஹின் தூதரே நீங்க இப்படி சொன்னீங்க, நான் மகரந்த சேர்க்கை இல்லாததுனால மகசூல் இல்லை. அப்ப நபிகள் என்ன சொல்றாங்க, மார்க்கத்தோடு சம்பந்தப்படுத்தி என்னுடைய வார்த்தையை பாருங்கள் அப்படின்னு என்ன பார்க்கணும்னு அர்த்தம். அப்படி பார்த்தா தானே இது உலக செய்தியா மறுமையோடு அல்லது மார்க்கத்தோடு ஒப்பிட்டு பார்க்க, அப்ப பார்க்கணும்னு தானே அர்த்தம் அந்த இடத்துலயே. இப்ப மார்க்கத்தோடு ஒப்பிட்டு பாருங்க, இல்லையா உலக காரியங்கள் என்னை விட நீங்களே அதில் தேர்ச்சி பெற்றவர்கள். மார்க்கம் என்று வந்துவிட்டால் அதை என்னை பின்பற்றுங்கள், உலக காரியம் என்றால் என்னை பின்பற்ற. அந்த நிகழ்காலத்திலேயே நபிகள் பெருமானார் வாழும் காலத்திலேயே இது ஹதீஸா நீங்க பார்க்காதீங்க. ஏன்னா நான் அப்படி இருக்குன்னு சொன்னேன், எனக்கு தெரியும் விவசாயத்தை பத்தி எனக்கு தெரியாது, நான் ஒரு வியாபாரி. அப்ப விவசாயத்தை பற்றி தெரிந்த நீங்கள் அதில் ஹலால் ஹராமை பற்றி கேளுங்கள், அதற்கு மார்க்கத்தில் வழிகாட்டுதல் உண்டு. விவசாயத்தை பற்றி சொல்லும் பொழுது இதை நீங்கள் சொல்லாதீர்கள் என்கிற செய்தி எனக்கு சொல்லுங்கள், அதான கருத்தங்க. அதே மாதிரி பத்ர் போர்க்களம் மிக முக்கியமான வரலாற்று திருப்புமுனை பெற்றது. நபிகளார் ஒரு இடத்தில் முகாமிடுகிறார்கள். முகாமிட்ட சில மணி நேரத்தில் சல்மான் ஃபார்சி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, இங்கே முகாமிட்டிருப்பதற்கு ஏதேனும் காரணம் உண்டா? அதாவது மார்க்க அடிப்படையில் அல்லாஹ் சொல்லி நீங்கள் இங்கே முகாமிட்டிருக்கிறார் என்ற கருத்தில் கேட்க, நபிகளார் இல்லை இல்லை, அப்படி என்றால் நாம் முகாமிட வேண்டிய இடமே வேறு, இது மார்க்க வழிகாட்டுதலின்படி இல்லை என்றால் இங்கே புனித போருக்கு வந்தது அல்லாஹ்வுடைய கட்டளையால், உங்களுடைய கட்டளையால், இந்த இடத்தில் அமர்ந்திருப்பது கட்டளை என்றால் மாற்று கருத்து அல்ல, இது உங்களது தேர்வு, முகமது என்கிற ஒரு மனிதரது தேர்வா என்றால் வாருங்கள் அங்கே செல்வோம். ஏனெனில் மணற்பாங்கான இடத்தில் அல்லது கிணறு உள்ள இடத்தில் நீர்நிலைகளை நாம் சூழ்ந்து கொண்டால் எதிரிகளுக்கு அது பலவீனமாகவும் நமக்கு பலமாகவும் மாறும் என்கிற அந்த செய்தியை சொன்ன மாத்திரத்தே நபிகளார் எடுத்துக்கொண்டார்கள். அது அப்படியெனில் நாம் ஹதீஸை பார்த்தால் மட்டும்தான், அனைத்தையும் படித்தால் மட்டும்தான் நாம் குர்ஆனையும் விளங்க முடியும். குர்ஆனை மட்டும் விளங்கிக் கொள்ளலாம் என்றால் முடியவே முடியாது. 100% குர்ஆனே போதும், அதை மட்டுமே நாம் விளங்கிக் கொள்ள முடியும் என்றால் முடியவே முடியாது. ஆக குர்ஆனை ஹதீஸையும் பிரித்து பார்க்கவே நீங்கள் முடியாது. ஏன்? ஹத்னா செய்வதற்கு எங்கே நீங்கள் ஆதாரத்தை எடுப்பீர்கள்?
குரானில் ஏதேனும் ஒரு வசனம் உண்டா, செய்தி உண்டா? இல்லை. நபிமொழியிலிருந்து தான் எடுக்க முடியும். ஆக குரான் ஹதீஸ் என்கிற இந்த கொள்கையானது இருவேறு திசை காட்டி அல்ல, இரண்டும் ஓர் திசை காட்டி என்பதை நீங்கள் எந்த இடத்திலும் குரான் வசனமே அதை நிறுவிவிடும். குரான் வசனமே நிறுவிவிடும். வமா கான லி முஃமினின் வலா முஅமினத்தின் இதா கலல்லாஹு வ ரசூலுஹு அம்ரா. அல்லாஹும் அவருடைய தூதரும் ஒரு காரியத்தில் முடிவு செய்து விட்டால் அதில் வேறு அபிப்பிராயம் கொள்வதற்கு எந்த ஒரு இறை நம்பிக்கை கொண்ட ஆணுக்கோ பெண்ணுக்கோ உரிமை இல்லை. ஒமை அசில்லாஹ வ ரசூலஹு, அதை தாண்டி யார் அப்படி முடிவெடுக்கிறாரோ ஃபக்கது வல்ல வலால முபினா, அவர் தெளிவான வழிகேட்டில் சென்று விட்டார் என்கிறது குர்ஆன். ஆக அல்லாஹ் இந்த மார்க்கத்தை எப்படி நமக்கு மட்டுமில்லை, நீங்க குர்ஆனே எடுங்களேன், அல்லாஹ்வுடைய வார்த்தை, அந்த வார்த்தைக்குள் இறை தூதர்களுடைய நடவடிக்கைகள் இருக்கும். மூசா இப்படி அழைத்து வந்தார், இப்படி அந்த மக்களோடு உரையாடினார், அவர்கள் காளை கன்றை வணங்க ஆரம்பித்தார்கள், அல்லாஹ் அதை அறுக்க சொன்னான், அவர்கள் நிறத்தை கேட்டார்கள், வயதை கேட்டார்கள், இனத்தை கேட்டார், பால் இனத்தை கேட்டார்கள் என்றெல்லாம் அப்படியே நடந்த சம்பவம் தான் குர்ஆன் வசனம் கூட. ஒரு ஏற்கனவே ஒரு இறை தூதர் வாழ்க்கையில் நடந்த ஹதீஸ் தான் அது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அதே போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இவ்வாறு சென்றார்கள், இப்படி ஒரு ஊரை உற்று நோக்கினார், அல்லாஹ் எப்படி அழித்திருக்க முடியும், அவருடைய சம்பவத்தை தான் அல்லாஹ் சொல்கிறான் என்றால் அது ஒரு இறை தூதருடைய நடவடிக்கை தான் அது. இப்படி நமக்கு முன்னர் வாழ்ந்த சமூகத்தில் வாழ்ந்த இறை தூதர்களுடைய நடவடிக்கைகளே நம்மை வழிநடத்தும் பொழுது நமக்காக தேர்வு செய்யப்பட்ட ஒரு இறை தூதருடைய வாழ்க்கை நமக்கு முற்றிலும் வழிகாட்டுதலுக்காக அனுப்பப்பட்டது என்பதை புரிந்து கொண்டோமேயானால் குர்ஆனின் ஹதீஸையும் பிரித்து பார்க்க முடியாது. நாம் அவ்வப்பொழுது அதில் கூடுதலாக கவனம் செலுத்தினோமேயானால் இப்படி யார் ஒருவர் குர்ஆன் போதும் அல்லது ஹதீஸ் மட்டும் போதும் என்று அழைக்க ஆரம்பிக்கிறாரோ அங்கே ஒரு கதாநாயகர் உருவாக போகிறார், அவரை நோக்கி ஒரு கூட்டம் அழைக்கப்படுகிறது என்பதை நாம் தாராளமாக, அதுதான் உலக வரலாறு இதுவரைக்கும் நடந்தது. உலக வரலாறு என்ன? ஒரு தனிநபர் பக்கம் அழைக்க வேண்டுமேயானால் பிரித்தாலும் சுத்தி சொல்லுவாங்களா, கிட்டத்தட்ட இங்கே அப்படிதான் வர முடியும். ஹதீஸே குர்ஆனையும் பிரிச்சு இது போதும், இது அவ்வப்பொழுது தொட்டுக்கிட்டா போதும், அல்ல இது போதும், இது அவ்வப்பொழுது தொட்டுக்கிட்டா போதும் என்கிற அந்த ஏதேனும் ஒன்றை பலவீனப்படுத்தினால் ஒருவர் நம்மை கதாநாயகராக நம்மை அழைக்கப் போகிறார் என்று நாம் பொருள்பட்டு கொண்டு நாம் இந்த கொள்கையில் உறுதிபட இருக்க வேண்டுமேயானால் நபிகளார் எல்லா உரைகளிலுமே அவர்கள் ஞாபகப்படுத்தியதுதான் நாமும் ஜும்மாவில் ஞாபகப்படுத்துகிறோம். இன்ன அஸ்தகல் ஹதீஸு கிதாபுல்லா, வார்த்தையில் மிக அழகானது அல்லாஹ்வுடைய வார்த்தை.
வ அஹ்ஸனல் ஹதி ஹதி முஹம்மத், அழகிய வழிகாட்டுதல் என்பது முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆகிய அந்த இறை தூதருடைய வழிகாட்டுதல் என்பதை அவ்வப்பொழுது நபிகளார் நினைவுபடுத்தித்தான் உரையை ஆரம்பிப்பார்கள் என்பதையும் நாம் விளங்கி இருக்கிறோம். ஆகவே இந்த இவ்விரண்டையும் பிரித்து பார்க்கிற ஒரு பார்வையான ஆய்வு தப்பு இல்லை. அதை படிக்கிறேன், ஆய்வு செய்கிறேன், எதுவும் தவறு கிடையாது. நீங்கள் வேற்று மதத்தையும் கூட ஆய்வு செய்யலாம், வேற்று கொள்கையும் ஆய்வு செய்யலாம், தவறல்ல. ஆனால் இதை பலவீனப்படுத்தக்கூடிய சிந்தனை வந்துவிட்டது ஆனால் அது மிக ஆபத்தானது. அப்படிப்பட்ட கொள்கை சிதறல்களிலிருந்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக.